அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர் சேவரத்னா சீராஜேந்திரன் அவர்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் டி அந்தோனி அவர்கள் தலைவர் சேவை கழகங்கள் மனிதநேய மக்கள் கழகம் எங்களது அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்கின்றோம் அவர் என்னவென்றால் தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக ஜாதிய வன்கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன அவை தடுத்து நிறுத்த வேண்டும் மற்றும் சென்னையில வந்து குடிசை வாசிகளை வெளியேற்றுகிறார்கள் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் மூன்றாவது இந்த சமுதாயத்தை அறிந்து வரும் இந்த குடி மது மது வந்து பூர்ண மதுவிலுக்காக அமல்படுத்த வேண்டும் மற்றும் அது வந்து அவங்க டை ஆரம்பிச்சு தாட்கோலை வழங்க வேண்டும் போன்ற மக்கள் பத்து கோரிக்கைகள் நாங்கள் வைத்துள்ளோம் சந்தர்ப்பங்க இது சந்தர்ப்பங்க இதன் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு மருந்துகள் செய்யுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம் சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு பத்து கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம் அது பிரதான கோரிக்கை பார்த்தீங்கன்னா தமிழகத்துல கிடைச்சா சாதிய ஆணுப்பாடுகளை நடைபெறுது அதை படித்திருக்கான ஒரு புதிய சட்டம் ஏற்றணும் அதுக்கத்து வட்டியின் பயனுள்ள சம்பவ மக்கள் மீது நடக்கிற வன்கொடுமையை தடுத்து நிறுத்த பிசிஆர் ஐட் வன்கொடுமை சட்டத்தை முழுமையா தமிழகத்துல நடைமுறைப்படுத்தணும் ஏன்னா அந்த பிசிஆர்ஐட்ட இதை முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருந்தா இது போன்ற சம்பவம் நடக்கிறதுக்கு தடுப்பணையா இருக்கும் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே இது போன்ற செயல் எல்லாம் செய்யாம இந்த வன்கொடுமை சட்டத்தை அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பட்டின மக்கள் எதனா ஒரு பாதிப்பு ஏற்பட்டா பாதிப்பு தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்கா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் ஆனா அவங்க பதிவு பண்றது கிடையாது அதனால அதை பதிவு பண்ணிட்டு தான் ஒரு அது கோரிக்கை வைக்கிறோம் அதே போல இன்னைக்கு சென்னையில பல வருடமாக வாழ்ந்து கொண்டு புத்திஷ மக்களை வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறீங்களா எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம அப்புறப்படுற வேலையை செஞ்சுட்டு உடனே காலி பண்ணி போங்கு சொல்லிட்டு சில எல்லாம் செய்யறாங்க அவங்களுக்கு கருணை வளர் முடியும் எதுவுமே செய்யறது இல்ல விதங்கள தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு போதிய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறப்பட்டுற வேலையை கூட அவங்க அழைப்பித்து ஒன்றும் கிடையாது அதே போல காப்ப மூலமா கொடுக்குற கடல்னா இன்னைக்கு தனியார் வங்கியிலோ இல்ல அவங்க சொல்ற அரசு வங்கி போயிட்டு கொடுத்தா அவங்க அந்த கடன் வழங்குறது கிடையாது திருப்பி அனுப்பிச்சிடாங்க அப்போ அது போன்ற சூழ்நிலை இருக்கும்போது காப்பு மூலியமாக பட்டியலின பழங்குடிக்கான கூட்டுறவு சங்கம் வங்கி ஒன்று ஆரம்பிச்சு அது மூலியமா கடன் வழங்க சொல்லி காப்புக்கு நாங்க இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம் அதே போல பட்டியலின சமூக மாணவர்கள் படிக்கிற ஆதரவு நடைபெற அவங்களுக்கு சரியான வசதி செஞ்சு தரணும் ஆசை வசதி அதே போல அவங்க படிக்கிறதுக்கு கடன் வசதி அதையும் வந்து துரிதமான சீக்கிரம நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அதை வழங்க வசதி கேட்டுக்கிறோம் அதே போல இந்த சமூகத்தை பட்டியலின சமூகத்துல இந்த பூரண மது விலக்கு இல்லாததுனால நிறைய பேர் பிடிச்சி அழிஞ்சு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் தெஞ்சாவும் அப்படின்னு இந்தமாரி மது பிளாகல் வைக்கிறது இது போன்ற சூழ்நிலை பற்றினா இந்த மக்களை தான் அதிகமா தாக்குது இதுக்கு முதல்ல இந்த தடுப்பதற்கான துரிதமான ஒரு வழி எடுக்கணும்ன்றது நாங்க முறைப்பட்டுக்கிறோம் அதுக்கு அர்த்தத்துக்கு தான் மின்சார இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசமானா மின்சார வசல் பண்றோன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க இந்த அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா மாசத்துல மீட்டர் கணக்கு எடுத்து அது மூலியமா மின்சார தொகை நாங்க வசூல் அப்படின்னு சொன்னாங்க ஆனா இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தும் அதையும் சீக்கிரம் துரிதமா பண்ணு நினைக்கிறோம் அதே போல மகளிருக்கு உரிமை தொகை வாங்குறாங்க அந்த உரிமை தொகை வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வாங்க சில பேர் வாழ வராங்க இன்னைக்கு கூட வந்து பார்த்தா இன்னும் அந்த இது தொடருது எல்லாருக்கும் வாங்கணும்னு சொல்லி அதையும் நாங்க கேட்டுக்கிறோம் அதே போல தமிழ் அவசியம் ஒரு திசை மாற்று நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரத்தில் கட்டுகின்ற நிறைய பேர் நிறையா இடத்துல இருக்கு வச்சுக்கிறாங்க அவங்க இன்னைக்கு வந்து வாடகை கொடுக்க முடியாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க இதை அரசாங்க கவனத்தில் கொண்டு உடனடியா நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரங்கள் கட்டுகின்ற கட்டிடங்களை உடனடியாக எவ்வளவு துரிதமாக கட்டணத்தை கட்டி அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சீக்கிரம் சொல்லி கட்டுறோம் அதே போல தமிழகத்தில் முழுமையா பட்டின மக்கள் மீது நாடுகள் தொடர்ச்சியாக நடப்புற வன்கொடுமை தடுப்புச் சட்ட விரைந்து அந்த வழக்கில் முடித்து திப்போரையை தள்ளிப்படை வந்து கேட்டுவோம் இதுதான் எங்களுக்கு செடி குடும்பம் சார்பாக தமிழக அரசுக்குரிய பத்து கோரிக்கை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே செட்டி தின மக்களுக்கு வந்து ஆதரவாக இல்ல அது விரோதியா விரோத அரசியல் தான் இது சட்டமன்றத்தில் சரி இல்லையே இங்க போச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறது இல்லை

அது ஆவருக்கு அழை மாதிரி தெரியல இவரு ஒத்துக்க மாட்டாரு இவரு எடப்பாடி அவங்க இப்ப பிரச்சனை பேர்ல கூட இந்த மாதிரி நாலு ஒரு அரசியல் ஐவர அரசியல் கதை ஆவருக்கு அரிசியில் இப்ப விஜய் கூட கிளம்பிருக்கிறாரு விஜய் அளவுக்கு மோசம் வருது அது ஒரு வாய்ப்பு இருக்கலாம் ஏன்னா விஜய் கூட பக்கம் திரட்டுறாரு எல்லாரையும் நம் நிலைப்பாடு என்ன எடுக்கல

திமுக அதிமுக வந்து ரெண்டு பேரும் ஒரே வித்தைகள் தான் இதுல வந்து சாதி மரம் பாகத்து வந்து ரெண்டு பேரும் ஒரே கண்ணோட்டு தான் நடந்து கொண்டு இப்போ இப்ப தக்காளியமாக ராஜ வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க பண்ணு பையன் பேர் நாக்கி குடும்பத்தில் சேர்ந்தது பொண்ணு வந்து ஒரு தனி எஸ்சி குடும்பத்தில் அப்ப அப்போ குடும்பம் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஆனா கல்யாணம் பண்ணி தட்டி நிறுத்துட்டாங்க அவங்க வீட்டுல திரும்ப வீட்டில இருக்கலாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கூடாது வெளியில வான்னு சொல்லிக்கிறாங்க ஆனா வெளியில வந்து அவங்க கட்டினா அந்த பொண்ணுதான் கல்யாணம் பண்ணுறது சொல்லுவாங்க அதுதான் அவங்க அப்பா அம்மா உனக்கு எனக்கு எந்த சம்பளம் வந்து ஏறி விட்டு போயாச்சு அதுக்குள்ள என்ன பண்ணுறானா அந்த ஊர்ல அவங்க அப்பா அம்மா பொண்ணோட அப்பா அம்மா அந்த ஊர் பஞ்சாயத்துலாம் சேர்ந்து அவங்க திருமணம் பண்ணி பதினெட்டு ஆடுகளாக திருமணம் குடும்பம் நடத்திடுறாங்க திடீர்னு இருந்து அந்த பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட தொழில் பண்ணி அவங்க அம்மா கூப்பிட்டு நான் இந்த பொதுநாள் இருக்கிற வீடு முன்னுதா சொன்னோம் உனக்கு சொத்துல உருது உன் உனக்கு ஏறிடுற அந்த பொண்ணை விட்டுட்டு வராதுங்கிறாங்க அந்த பொண்ணு செஞ்சாங்க ஒடினால வரும் நாள் ஒரு ஒரு பத்து நாள் இருந்துட்டு அந்த பொண்ண செக்ஸ் போது நக்கலா படத்தை எடுத்துட்டு தவறான குளிக்கு கீழே அடியில போட்டா எடுத்துட்டு நீ காய்கறி அடிக்கும் போது நீ பசி போட அதே வாசத்துக்கு தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்பட்டு அந்த போட்டாங்கல எத்தனை செக்ஸ் நடத்த போட்டாலும் அவனோட பெருசுக்கு எல்லாம் அனுப்பும் போது அவங்க தம்பி தெரியுது அந்த பொண்ணோட தம்பி தம்பி பார்த்துட்டு தீர்ப்பாங்க போது இது போல கண்டிச்சு இது போல பணி நடத்துக்கு அன்னைக்கு கண்டிச்ச பையன் அன்னைக்கே கண்டிச்ச பையன் வீட்டை விட்டு வெளில போயிட்டான் வெளில போய் நைட்டு அந்த வீட்டு வாடகை வாடகை இருந்தோ அவங்க அந்த நாச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாமே வந்து அந்த வீட்டு ஓனரை வந்து மிரட்டி வீட்டை உடனே காலி பிடிச்சா அந்த வெளியில சாமான எடுத்து வெளியில வச்சு அப்புறம் பத்தியாச்சு அதை கண்டிச்சு டிஜிபி பெண்கள் காவல் நிலையம் ராஜ்யபாலத்தில் இருக்கு அந்த ராஜ்யபாலத்தில் இருந்தா ஆதரவா தர பெண்ணுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிற உனக்கு மூணு லட்சம் ரூபாய் பண்ணி தரேன் இதோ ஒரு கைக்கு வெளியில போயிடு உனக்கு என்ன குழந்தையா பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒன்மையா வாரியா பேசிக்கிறேன் அதனால ரெண்டு நாள் சின்ன இளம சேர்ந்து மக்கள் படை அண்ணா மதிய அண்ணா தலைமையில வந்து கமல குடுத்தோம் குடுத்துட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க போய் மனித உங்க கவுன்சில் டிஜிபி அங்க ஏசி எல்லாரும் குத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குதுன்னு சொன்னதுனால இந்த சட்ட இதவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போறேன்னு சொல்லுகிறாங்க இதுவரை வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்களா தொடர்ந்து தான் நிறைய பெண்களை வந்து வீகப்படுத்தி ரொம்ப ஆசை வழங்கி இப்ப வன்கொடுமை நிறைய சாதாரணம் இல்லை அது இந்த திமுக ஆட்சியில மாடல் ஆட்சி மாடல் ஆட்சின்றார் இந்த திமுக ஆட்சியில அக்கிரமா அப்படி போட்ட ரொம்ப ஜாதி வரி தலை வீழ்ச்சி ஆடுகிறது அதை வந்து புரிசை மக்கள் வாடகை முன்னேற்ற கழகத்தை வறுமையா கண்டிக்கிறோம் வெறும் பரபரப்பான செயல் தமிழ்நாடு ஓரின்னு இருக்கு என்னன்னா திட்டி வந்து நகர ஒரு இது அதுல வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அவர் வந்து அந்த அலுவலகத்தில் பணியாளர் அங்க அலுவலக அந்த இடத்துல வந்து கவுன்சிலரு ஒன்றிய கவுன்சிலர் எல்லாம் இருக்கிறாங்க அவரை வந்து அவங்க வரும்போது எது வந்தாலும் உடனே அவங்களுக்கு வந்து டீ காப்பி உடனே டேபிள் வைப்பாங்களாம் டேபிள் தொடங்கி அங்கே வந்து செஞ்சுருந்தாரு அது ஒரு அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் காலகட்டம் வர தவறித்தார்கள் அதுக்கு என்ன சொன்னாங்க அவரை நம்மளை வந்து எப்போதை வந்து தேபிளை பண்ணாம அப்படின்னு சொல்லி அவங்க குழுவெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நீ வந்து வந்து ஆபீஸ்ல இருக்கிறதா தான் அந்த காலில போய் விழுந்து இல்ல உல வந்து பெரிய கேஸ் கொடுப்போம் போயிடும் குடும்பத்துல எந்த நிதியை பண்ணாத இருக்கும் உனக்கு அது ஓனமா இல்ல அந்த காலில் உழுவியா சொல்லி துன்படுத்தி தான் அவரை காலைல உழுந்து பண்ணாரு ஆனா இருலட்சத்தை கட்சி இருலட்சத்தை கட்சி திருமால என்ன சொல்றனா அப்படி எல்லாம் ஒண்ணு நேரத்துல வெளில இருந்து அப்பட்சமான போய் சொல்லா திருமா வெளியில இருந்து ஆட்களை வந்து கொண்டு வந்து அவரை வந்து காலில் உள்ள உள்ள வச்சதாகவும் தவறான செய்தி சொல்றாரு அதை வந்து ரொம்ப வன்மை வன்மையா கண்டிக்கப்படும்